நண்பர்களே, நம்ம இதுக்கு முன்னாடி சைக்கிள் நிறைய போட்டிருக்கிறோம். இப்போ இது அடுத்த சைக்கிள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்தையும் வீடியோ போடுறதில்ல. இப்போ இதை ஒன்று சும்மா போடலான்னு தோணுச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால. அதனால் வீடியோ போடுவோம். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதில் இப்போ பாருங்க, நம்ம பார்ப்போம். இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 350 வாட்ஸு 36 வோல்ட்டு மோட்ரு. இது உங்களுக்கு கொஞ்சம் வயசானவங்க போகிறதுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது இப்போ ஹப் மோட்ரு, 36 வோல்ட்டு 350 வாட்ஸ் மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பேட்ரி பார்த்தீங்கன்னாக்கி லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டு 15 AH பேட்ரி உள்ளே வச்சுருக்குறோம். 15 AHங்கிறனால உங்களுக்கு இதில் டிட்டாச்சபிள் பேட்ரி இதில் வைக்க முடியாது. இப்போ இதில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 6 AH to 10 AHக்குள்ளே தான் அதில் வைக்க முடியும். அப்படி இல்லாதனால கொஞ்சம் பெருசாக வந்தனால இப்போ இதுக்குள்ளேயே பாக்ஸு கண்ட்ரோலர்லாம் போட்டிருக்கிறோம். சார்ஜிங் சாக்கெட் இதில் கொடுத்துருக்குறோம். சார்ஜிங் சாக்கெட் இதில் கொடுத்துருக்குறோம். வேறு ஒயர்லாம் ஐடியலோடு எடுத்திருக்கோம். வேறு இதனுடைய பழைய டிஸ்க் பிரேக்கெல்லாம் அதனுடைய பழைய அது அப்படியே இருக்குது. ஃப்ரண்ட் டிஸ்க்கும் அதே மாதிரி இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மீட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் வருது. இந்த டைப்பும் வருது, இதில் எல்சிடி டைப்பும் வருது. எல்சிடி டைப்புனா உங்களுக்கு இதிலேயே நம்பரில் வந்துடும். உங்களுக்கு எத்தனை வோல்ட் பேட்டரி நிற்கிது, எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்குறோம், எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடு போயிட்டுருக்குங்கிறத ஸ்பீடாக மீட்டராக இவ்வளோ இடத்துக்குள்ளே ஒரு சின்ன குட்டியாட்டு வந்துடும். ஒரு எல்சிடி டிஸ்பிளே அது வரக்கூடிய டைப்பு. வேறு நார்மலாக பிரேக்கு எல்லாமே சுவிட்ச் உள்ள பிரேக் தான். நம்ம பிரேக் பிடிச்சா மோட்டர் கட் ஆஃப், ரெண்டு பிரேக்குமே அதே மெத்தடில் ஒர்க் ஆயிரும். ஹார்னு அதே மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு ஹெட்லைட்டும் நல்ல வெளிச்சம் நைட் இருக்குது, நல்ல வெளிச்சம் இருக்குது நைட்டு. இந்த மாதிரி சைக்கிள் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ரேட்டு கம்மியானால் நமக்கு 24 வோல்ட்டு 250 வாட்ஸு அந்த மாதிரி போடலாம். அது இல்லாமல் 36 வோல்ட்டு 48 வோல்ட்டு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும். 30 32 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும். நார்மல் இது. இதே ஒரு 48 வோல்ட்டு பேட்ரி போட்டிங்கனாக்கி உங்களுக்கு ஒரு 42 அந்த ரேஞ்சில் ஸ்பீடு இருக்கும். மைலேஜும் அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். இதில் உள்ள மோட்ரு பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ எப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு 24 வோல்ட்டு பேட்ரி போட்டிங்கனாக்கி ரேட்டு கம்மியாக வரும் நமக்கு. ரேட்டு ஏன் சொல்கிறது இல்லைன்னா ரேட்டு பெருசாக எதனால் சொல்கிறது இல்லைன்னா, ஒரு ஒரு டைம்லேயும் ஒரு ஒரு ஐட்டங்களோட ரேட்டுகள் மாறிட்டு இருக்கும். பேட்டரிக்கு ரேட்டு மாறிடும். இப்போ நார்மலாக நம்ம பண்ணி கொடுக்குறேன்னா சைக்கிள் கொடுத்தாங்கன்னா ஒரு 15 ரூபாய்க்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு போகிறாங்க. அதாவது 24 வோல்ட்டு 250 வாட்ஸு அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சார்ஜர்கள் கொஞ்சம் நல்ல சார்ஜர் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு மாறிக்கிடும். அதுக்கப்புறமாட்டு 18, 20, 25க்கு சைக்கிளோடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற மாற ஸ்பீடும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கிற மாதிரி. வேறு உங்களுக்கு தேவைகள், இப்போ உங்களுக்கு யூஎஸ்பி சார்ஜிங் மோடு வேணும், எனக்கு மொபைல் இதிலே சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா அதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வேறு இதுலேருந்து நீங்கள் வெளியே ஏதாவது அவுட்புட் எடுத்து ஒரு 12 வோல்ட் ஏதாவது அவுட்புட் எடுத்து வேறு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு வியாபாரத்துக்கு போகிறீங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இப்போ இதில் ஒரு ஸ்பீக்கரை யூஸ் பண்ணுற மாதிரியோ இல்லைனா இதிலேயே உங்களுக்கு ஸ்பீக்கர் செட் பண்ணி தர்ற மாதிரி இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வேறு ஜிபிஎஸ் தேவைன்னா ஜிபிஎஸ் வச்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்கன்னா ஜிபிஎஸ் ஏதாவது தேவைன்னா நீங்கள் எப்பவும் போல் கீ ஆன் பண்ணால் ஜிபிஎஸ் உங்களுக்கு ஆன் ஆகிற மாதிரி வரும். அந்த டைப்பில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த மாடலில் என்ன மெத்தடில் வேணுமோ அந்த டைப்பில் பண்ணி தரலாம். பழைய சைக்கிள்கள் உங்கள்கிட்ட இந்த மாடல் இருந்துச்சுன்னா இந்த மாடலோ, எலக்ட்ரிக் சைக்கிள்கள் அவங்களுக்கு அதுக்கு தேவைப்பட்ட ஸ்பேர்கள், பேட்டரியோ, கண்ட்ரோலர் கம்ப்ளைண்ட் இருந்தாலோ இல்லை ரெடி பண்ணி தரணுன்னாலோ எங்கே என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். பெல் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவோம். ரொம்ப உள்ளே வந்து மோட்டர் மட்டும் நம்ம இப்போ இதை ஒன்று ஆன் பண்ணி பார்ப்போம். இதில் உங்களுக்கு இது உங்களுக்கு பேட்டரி இண்டிகேட்ரு. இதில் உங்களுக்கு 3 பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். 4வது பாயிண்ட் வருதுன்னா பேட்டரி ஆஃப் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதனால் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் சார்ஜ் பண்ணிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மோட்ரு. சரி, நம்ம ஓட்டி பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரிக் சைக்கிள் சம்மந்தமான ஒர்க்குகள், batteries, electric bike batteries, cycle batteries, எந்த பேட்டரியாக இருந்தாலும் நம்ம புதுசும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பழைய பேட்டரிகள் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டுனா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வெளியூரில் இருந்து பார்க்குறவங்க சைக்கிள் நீங்கள் கொரியர்லேயோ இல்லை எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்லேயோ நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்துடும். இப்போ நீங்கள் மெட்ராஸில் இருந்தாலும் பார்க்குறீங்கன்னா சில ஆட்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அங்கேருந்து நாங்கள் எப்படி போடுறதுன்ட்டு. ட்ரெயினில் போட்டிங்கன்னா ரொம்ப சீப்பு, ஒரு 120 ரூபா 150 ரூபாய்க்குள்ளே ட்ரெயின் சைக்கிள் உங்களுக்கு இங்கே வந்துடும். அப்புறமா நம்ம ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு பழையபடி எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்லேயே போட்டு அனுப்பிடுவோம். பக்கத்தில் இருக்கிறவங்க சைக்கிள் என்கிட்ட இருக்குன்னா சைக்கிளை அவங்க சைக்கிளை போட்டு விட்டுலாம். எந்த சைக்கிளாக இருந்தாலும், பழைய சைக்கிள், நமக்கு பழைய ஹெர்குலிஸ் மாடல் சைக்கிளாக இருந்தாலும் சரி, இந்த சைக்கிளாக இருந்தாலும் சரி, என்ன டைப் சைக்கிளாக இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதிலே நம்ம பண்ணி கொடுக்கலாம். இல்லை சைக்கிள் நாங்களே எடுத்து பண்ணி புது சைக்கிள் நீங்கள் ஒரு மாடல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். என்ன மாடல் இந்த சைக்கிள் என்ன பண்ணி தர முடியுமான்னா அப்போ அந்த டைப்புக்கு நம்ம சைக்கிள் புதுசுங்க எடுத்து அந்த டைப்பே பண்ணி தந்த சைக்கிளை பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. வேறு கம்பெனி சைக்கிள்கள் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சைக்கிள்கள் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலும் கம்ப்ளைண்ட்டுகள் இருந்துச்சுன்னா அனுப்பி தரலாம். இல்லை பேட்ரிஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா பேட்ரிஸ் நீங்கள் தனியாக போட்டுட்டாலே போதும், நம்ம ரெடி பண்ணி திருப்பி அனுப்பி விட்ருவோம். டெஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம வெளியே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். வேறு உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்ன வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே போடுறேன், கால் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் சேட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏதாவது ஒர்க்குகளுக்கு இல்லை வயசானவங்க எங்கேயாச்சும் சும்மா போயிட்டு வர்றதுக்கு இது தாராளமாக உங்களுக்கு ஒரு 30 to 50 kilometre, 45 kilometre வரைக்கும் ஸ்பீடில் தாராளமாக போயிட்டு வரலாம். டெய்லி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மாடல் உங்களுக்கு ஓகே. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நார்மலாக அவங்க ஒரு 22 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகும். 24 வோல்ட் பேட்டரி போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ அவங்கள்ட்ட மாட்டி கொடுத்து விட்டிங்கன்னா அவங்க அதிகபட்சமாக அந்த வண்டியில் அவ்வளோ தான் ஸ்பீடு போக முடியும். அப்போ அவங்க கீழே விழுந்துருவாங்க, மற்ற மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக அவங்களுக்கு கொடுத்து விடலாம். அதில் உங்களுக்கு ஜிபிஎஸ் வேணும்னா ஜிபிஎஸும் மாட்டி கொடுக்கலாம். கேமரா வேணும்னா கேமராவும் மாட்டி கொடுக்கலாம். லைவ் கேமராவே மாட்டி உங்களுக்கு குழந்தைங்க எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறதுக்கு ஆன் பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி. வேறு நீங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா பார்க்குற மாதிரி சிம்மெல்லாம் போட்டு உங்களை அதிலே ஆட் பண்ணி விட்டாச்சுன்னா அவங்க இங்கே அந்த இடத்துல நம்ம ஒரு கேமரா மாட்டி விட்டாச்சுன்னா அவங்க எங்கே வந்துட்டு இருக்காங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஜிபிஎஸ் இல்லாமல் சிசிடிவி கேமரா அந்த மாதிரி கேமரா மாட்டி கொடுக்கறனாலும் எல்லா டைப்பும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த சைக்கிளுக்கு வேணாலும் மாட்டி கொடுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.